வாங்க, வணக்கம். இது பாரு, காலையில் 1 லிட்ரு வேணும்னு, உயரமாக வேணும்னு எடுத்து போட்டாங்க. எடுத்து போட்டல பாப்பா?
ஆமாப்பா.
அந்த கல்சட்டி தான் இது.
ம்.
1 லிட்டரு பிடிக்குதான்னு அளந்து பார்ப்போம்.
ம்.
வாங்க. சூப்பர், 1 லிட்ரு பிடிச்சிருச்சு.
ம்.
கணக்கு இன்னும் கொஞ்சமே பிடிக்கும். 1 லிட்டருக்கு மேலேயே கொஞ்சம் பிடிக்க வேண்டியிருக்கு. பரவாயில்ல, 1 லிட்ரு தான் நமக்கு தேவை. இதை 1 லிட்டருன்னு சீசன் பண்ணி அனுப்பிடுவோம். இந்த வீடியோ கீழே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்க, என்ன வேணுமோ அதை ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வணக்கம்.